சந்திப்புகள் பொதுமக்கள், நம்ம மக்கள் இயக்க தோழர்கள், கட்சிக்காரர்கள் மாதிரி தொடர்ந்து சந்திச்சு வராங்க. இதை வந்து சின்னமனூர் நகரத்துறை சார்பாக 300 முட்டைகளும், பிரெட் பாக்கெட்டு ஒரு 25 பாக்கெட்டு, பேனா, பென்சிலு, சிலேடு குச்சி, சிலேடு மற்றும் நோட் புக்கு நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த முட்டைகள் வந்து தேனி மாவட்டத்தில் வந்து நம்ம 3 இடத்துல பால் முட்டை ரொட்டி திட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு பயனாகும் இந்த முட்டை, இந்த பிரெட் கொண்டு வந்த சின்னமனூர் நகரத்தலைமைக்கு எனக்கு மனமார்ந்த நன்றி காவல்துறை சார்பாக. சின்னமனூர் நகரத்திலிருந்து வந்து என்னை சந்திக்க வந்தனர். சந்திக்க வந்த நபர்கள் வந்து மொத்தம் 300 முட்டை, பிரெட் பாக்கெட்டு, நிறையா நோட் பென்சிலும் கொடுத்து போனாங்க. அந்த 300 முட்டையில் வந்து 100 முட்டையை வந்து தேனியில் வந்து அன்பு தம்பி சதீஷ் அவர்கள் மற்றும் பாண்டி, தீபக் இவங்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஈஸ்வரன் அவங்கெல்லாம் வந்து பால் முட்டை திட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வந்த முட்டைகளை வந்து தேனியில் வந்து